السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي كتب علينا صيام رمضان وعلى الذين من قبلنا لتكونا من العباد الصالحين والمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال النبي صلى الله عليه وسلم: ماذا يستقبلكم وتستقبلون الحديث، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹமத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறை எச்சத்தை எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் ஆரம்பிக்க இருக்கும் நிலையிலே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை நாம் ரமலான் என்கிற ஒரு மகத்துவம் வாய்ந்த மாதத்தில் நுழைந்திருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதை ஆஃபியத்துடன் ஆரோக்கியத்துடன் அனுபவிப்பதற்கான நிறைவான பாக்கியத்தை தந்தருள்வானாக. ரமலான் வருவதற்கு முன்பாக பல இடங்களிலும் பல நாடுகளிலும் ரமலானை வரவேற்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ரமலானை வரவேற்பது என்பது எந்த மாதிரியான வரவேற்பு அது? ரமலானை நாம் வரவேற்றாலும் சரி, அது வரவேற்காவிட்டாலும் சரி, அது கண்டிப்பாக அது வந்தே தீரும்.
அதே சமயத்திலே ரமலானுக்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வதுதான் ரமலானுக்கான வரவேற்பு. இல்லை என்றால் ரமலானை வருக என்று போஸ்ட் போடுவதின் மூலமாகவோ, தோரணங்கள் கட்டுவதின் மூலமாகவோ, அல்லது ஃபேஸ்புக்கிலே வாட்ஸ்அப்பிலே ரமலானை வரவேற்பதின் மூலமாகவோ எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஸ்டேட்டஸிலே வைத்து ரமலானை வரவேற்பது, ரமலானை செயல்பாட்டின் மூலமாக வரவேற்க வேண்டும், ரமலானை படிப்பதின் மூலமாக வரவேற்க வேண்டும், ரமலானை அதை அமுல்படுத்துவதின் மூலமாக வரவேற்க வேண்டும். அதுதான் உண்மையான வரவேற்பு. நாம் அதற்கு போஸ்ட் போடுவதோ ரமலானை வருகை என்பதின் மூலமாகவோ வார்த்தைகளில் மட்டும் அதை சுருக்கிக் கொள்வது, முடித்துக் கொள்வது என்பது இருக்கிறதே, அது அதன் மீது உள்ள ஒரு பிரியத்தை வேண்டுமானால் காட்டலாமே தவிர அது ஒரு ஆக்கப்பூர்வமான வரவேற்பாக இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரமலான் வருவதற்கு முன்பாக தோழர்களை தயார்படுத்தினார்கள், முஸ்லிம்களை தயார்படுத்தினார்கள். அதற்கான ரமலானுடைய மகத்துவத்தை அவர்களுடைய மனதிலே பதிய வைத்தார்கள். ஷாபானுடைய கடைசி தினங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது, அது அலல்லக்கும் ஷஹ்ருல் அஸீம், பிரம்மாண்டமான ஒரு மாதம் உங்களை நிழலிட்டுக் கொண்டிருக்கிறது, ஒரு மகத்துவம் வாய்ந்த மாதம் வரவிருக்கிறது என்பதை வருவதற்கு முன்பாகவே அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள். ரமதான் என்பது சாதாரணமாக கடந்து போய்விடக்கூடிய ஒரு மாதம் அல்ல. அதுவும் மற்ற மாதங்களை போன்று 29 அல்லது 30 நாட்களிலே முடிந்து போய்விடும். அது நீடித்து நிலைத்து நிற்கப் போவதில்லை. ஆனால் வருவதற்கு முன்பாகவே அதை பற்றிய விழிப்புணர்வு, அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், ரமதானை எப்படி கழிக்க வேண்டும் என்பதை பற்றிய சிந்தனையை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களுக்கு முன்னால் கேட்கிறார்கள், மாதா யஸ்தக்பிலுக்கும் வயஸ்தக்பிலூன், மாதா யஸ்தக்பிலுக்கும் வயஸ்தக்பிலூன், மாதா யஸ்தக்பிலுக்கும் வயஸ்தக்பிலூன். மூன்று தடவை கேட்கிறார்கள். மூன்று தடவை கேட்கிறார்கள். மாதா யஸ்தக்பிலுக்கும், உங்களை எது எதிர்நோக்கி வருகிறது? வயஸ்தக்பிலூன் தஸ்தக்பிலூன், நீங்கள் எதை எதிர்நோக்குகிறீர்கள், நீங்கள் எதை வரவேற்கிறீர்கள், உங்களை எது எதிர்நோக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு எதிரே வரக்கூடியது என்ன என்பதை மூன்று தடவை கேட்கிறார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்பட நபித்தோழர்கள் பயந்து போய்விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. கேட்டாங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ் வஹ்யுன் நஸல, ஏதாவது ஒரு வஹி இறங்கி விட்டதா என்று கேட்டார்கள். இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆமா, அதுவும் ஹலர, அல்லது ஏதாவது விரோதி வந்து விட்டானா நம்மளை தாக்குவதற்காக எதிரி படைகள் வந்து விட்டனவா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுவும் இல்லை என்றார்கள். பிறகு என்ன?
உங்களை எதிர்நோக்கி வருவது என்ன? நீங்கள் எதை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள்? உங்களை எது எதிர்நோக்குகிறது? சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானை பற்றித்தான் சொன்னார்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஃபீ அவ்வலி லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமலான். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வ அம்ம நவாலுஹு ரமதானுடைய முதலாவது இரவிலே இந்த உம்மத்தினுடைய அத்தனை பேருக்கும் பாவ மன்னிப்பை வழங்குகிறான். எல்லோருக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்கிறான். பாவ மன்னிப்பு என்பது சாதாரணமான ஒன்றல்ல. ரமதானுடைய மாதத்தை வர வைத்து ரமதானுடைய முதல் இரவிலேயே அடியார்களை பாவங்களை விட்டும் சுத்தமாக்கி அவர்களை ரமதானுக்கு தயார்படுத்துகிறார். அங்கே ஒரு தோழர் இருந்து தன்னுடைய தலையை தன்னுடைய தலையை அசைத்து காட்டினார்கள். அப்படியா அப்படியா என்று அசைத்து கேட்டார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ஃபுலான் லாக்க சதுருக்க, உன்னுடைய நெஞ்சம் நெருக்கடியாகி விட்டதா? உள்ளம் நெருக்கடியாகி விட்டதா? இதன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார்கள். லாக்க சதுரு, உன்னுடைய மனம் உன்னுடைய உள்ளம் நெருக்கடியாகி விட்டதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த நபித்தோழர் சொன்னார், யார சொல்லலாம், அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது. ததக்கர்துல் முனாஃபிகீன், நான் முனாஃபிகீன்களை நினைத்து பார்த்தேன். முனாஃபிகீன்களுடைய சிந்தனை என்னுடைய மனதிலே வந்தது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முனாஃபிகீன்கள் காஃபிர்கள், அவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மாதம், அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை மீண்டும் மீண்டும் கேட்டு பதில் சொல்கிறார்கள் என்றால் மனதிலே பதிய வேண்டும் என்பதற்காக. நீங்கள் சாதாரணமாக அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள், அதை கண்டுகொள்ளாமல் இருந்து விடாதீர்கள். அதற்கு அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ரமதான் வந்து விட்டால், நீங்கள் நோன்பு நோற்று விட்டால் தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு விடுங்கள், தேவையற்ற பேச்சுக்களை விட்டு விடுங்கள், அதிகம் பேசுவதை கூட தவிர்த்துக் கொள்ளுங்கள், அத்தியாவசியமாக தேவைக்காக பேசுங்கள், தேவையில்லாமல் வளவளவென்று பேசுவதை விட்டு விடுங்கள் என்பார்கள் அதற்கு அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதற்கு அபூதர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை கேட்டு அறிவிக்கக்கூடிய தலீப் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள், நான் நோன்பு வைத்து விட்டால் தேவை இருந்தால் மட்டுமே வெளியே செல்லுவேன், சொல்லப்போனால் தொழுகைக்காக மட்டுமே வெளியே செல்லுவேன், மற்ற சமயங்களில் வெளியே போகவே மாட்டேன், வீட்டுக்குள்ளே இருக்கும். இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிரச்சனை தான், வெளியே போனாலும் பிரச்சனை. வெளியே போனாலும் தெளிவான ஒன்று, யாரை சந்திக்கிறோம், யாரை பார்க்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன கேட்கிறார்கள், பேச வேண்டிய பேச்சுக்களை பேசுகிறோமா, தேவையில்லாததை பேசுகிறோமா, பொய் பேசுகிறோமா, புறம் பேசுகிறோமா, ஏமாற்றுகிறோமா, வாதாவுக்கு வாக்குறுதிக்கு மாறு செய்கிறோமா, பொய் வாக்குறுதி கொடுக்கிறோமா, இப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிரச்சனை தான். வீட்டுக்குள்ளே பாக்கெட்ல கையில மொபைல் இருக்கவே செய்யும்.
அது போதும் பூரா உலகத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கு. எங்கேயும் வெளியே கிளம்பி போக தேவையில்லை. பூரா உலகத்துக்கும் போய்விட்டு வந்து விடலாம். அங்கே மொபைல் கையில் இருந்தால் போதும். சொன்னார்கள் அவர்கள், தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் நோன்பு வைப்பது பெரிய விஷயம் அல்ல, அதற்கு எதிரான முரணான காரியங்களை விட்டு ஒதுங்கி இருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். பாவங்களை விடாமல் நோன்பு வைத்து பிரயோஜனம் கிடையாது என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொய் பேசிவிட்டு புறம் பேசிவிட்டு பசித்திருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. எச்சரிக்கைக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளை சொன்னார்கள். ரமதான் வருவதற்கு முன்பாக, ரமதான் வருவதற்கு முன்பாக நாம் மனதில் பதிய வைக்க வேண்டும் நோன்பு கட்டாய கடமை என்று. அது பரந்து, அது ஏதோ முடிஞ்சவங்க வைக்கலாம், தேவைப்பட்டா வைக்கலாம், இல்லாட்டி இல்லைன்னு இல்லை. அது கட்டாய கடமை. ஒவ்வொரு தடவையும் நான் இதை சொல்லுகிறோம், இந்த உலகத்துக்கே தெரியும் நோன்பு கடமை என்று. ஆனாலும் நோன்பினுடைய கடமை உணர்வை நம்முடைய மனதிலே கொண்டு வந்திருக்கிறோமா? ரமதானுடைய மகத்துவத்தை மனதிலே பதிய வைத்திருக்கிறோமா? எந்த அளவுக்கு மகத்துவம் பதிந்து போயிருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் அதற்கான முயற்சி இருக்கும். நம்முடைய மனதில் பதியாத வரை சரி, எப்பவும் ரமதான் வந்தால் ரமதானை பற்றி பேசுவாங்க, இதுதான் யதார்த்தமானது. அதோடு கடந்து போய் விடுவது இருக்கிறதே, அது நம்முடைய அசட்டையும் அசால்ட்டு தன்மையும் காட்டும். அப்படிப்பட்ட நிலையை விட்டு வந்தால் நம்மை பாதுகாக்க வேண்டும். ரமதான் வருவதற்கு முன்பாக ரமதானுடைய சட்டங்களை பற்றி புரிய வேண்டும். ரமதானுடைய நோன்பு, நோன்புக்குரிய சட்டங்கள், நோன்பு எதனால் முறியும், எதனால் முறியாது, நோன்பை பற்றி நாம் எதையெல்லாம் தெரிந்து புரிந்து செயல்படுத்த வேண்டும். நோன்பு நோற்பது மட்டுமல்ல, ரமதானிலே செய்ய வேண்டிய அமல்கள் என்ன? பல சமயங்களில் நோன்பு எதனால் முறிகிறது முறியாது என்பது தெரியாததன் காரணமாக நோன்பை வீணாகி போய்விடுகிறது. பல சமயங்களில் நோன்பு இதன் மூலமாகவெல்லாம் முறியாது என்றாலும் கூட மக்களுடைய மனதிலே இப்படி செஞ்சால் நோன்பு முறிஞ்சிருக்கிற மாதிரி சிந்தனையும் இருக்கிறது. நகமுடி வெட்டினா நோன்பு முறிய போவதில்லை. முடி வெட்டுறாங்க, நகை வெட்டுறாங்க, இதுல நோன்பு முறியும் அப்படிங்கிறது பல சமயங்கள்ல சந்தேகம் வந்துடுது. நோன்பு வச்சுட்டு நகை வெட்டலாமா, நோன்பு வச்சுக்கிட்டு முடி வெட்டலாமா? எஹ்ராமுடைய நிலையில முடி வெட்டக்கூடாது, எஹ்ராமுடைய நிலையில நகம் வெட்டக்கூடாது. அது எஹ்ராமுக்கான சட்டம், நோன்புக்கான சட்டம் அல்ல. அதே போன்று பல சமயங்களில் நோன்பு சமயத்திலே வியாதிகள் வருகிறது. சில சமயங்கள்ல கேட்கிறாங்க, பல் பிடுங்கலாமான்னு. பல்லு பிடுங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் பல் பிடுங்குவதன் மூலமாக, பல்லை அகற்றுவதன் மூலமாக நோன்பு முறியாது. ஆனாலும் கூட ரத்தமோ மற்ற மருந்தோ உள்ளே சென்று விடக்கூடாது என்பதிலே கவனம் வேண்டும். ஆனால் பெரும்பாலும் அதை விட்டும் தவிர்த்து கொள்ள முடியுமா என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால் அதாவது பொதுவாக நோன்பினுடைய அடிப்படை என்னவென்றால், முறிவதின் அடிப்படை என்னவென்றால், உள்ளிருந்து வெளியே வரக்கூடியதன் மூலமாக நோன்பு முறியப் போவதில்லை, உள்ளே செல்வதன் மூலமாகத்தான் நோன்பு முறியும். பேஸ்ட் பண்ணுறோம், நோன்பு காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கணும், வெளியே போகணும், வேலைக்கு போகணும், பேஸ்ட் பண்ணுறதுங்கிறது பழக்கமாக இருக்குது. நோன்பு வச்சுட்டு பேஸ்ட் போட்டுக்கலாமா? ப்ரஷ் போட்டுக்கலாம், பேஸ்ட் போடலாமா? பேஸ்ட் போடுறதுனால நோன்புக்கு பிரச்சனையாக தவிர்த்து கொள்வது நல்லது. அதனால் நோன்பு முறியாது, எதுவும் உள்ளே செல்லாவிட்டால்.
கொஞ்சமா பேஸ்ட் வச்சு வாயில மட்டும் அவர் பல் தேய்க்கிறாரு, அதுக்கு பிறகு உடனடியாக வாய்க்கொப்பளித்து விடுகிறார். அதனுடைய எந்த பிசிறும் உள்ள போகல்ல என்கிற உறுதி இருக்கும் வரையிலும் நோன்பு முறியாது. இல்லை, நமக்கு தெரியல, பல சமயங்கள்ல பேஸ்ட் பண்ணும் பொழுது வாய்க்கொப்பளிக்க முன்பாகவே சிலது ஏதாவது கடந்து விடலாம், அவசரத்தில் ஏதாவது நடந்து விடலாம். அப்படி ஏதாவது உள்ளே போய்விட்டால் பேஸ்டின் மூலமாக கூட நோன்பு முறிந்து போய்விடும். இது சாதாரணமான விஷயம் அல்ல, அன்றாடம் நடைமுறையில் இருக்குது, எல்லாரும் சொல்றாங்க செய்யறாங்க. புரி பொதுவாக கேட்கிற சமயத்தில் பேஸ்ட் போட்டால் நோன்பு முறியாதுங்க அப்படின்னு சொல்றதுனால அதை பல பேரும் அதை அப்படியே எடுத்துக்கொள்றாங்க, அப்படியே செயல்படுத்துறாங்க. ஆனால் எச்சரிக்கை தேவை. வேறு வழி இல்லை, பேஸ்ட் போட்டு தான் ஆகணும் என்கிற நிர்பந்தம் இருந்தால் கட்டாயம் எச்சரிக்கை தேவை. அந்த இடத்துல எதுவும் உள்ளே போய் விடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்தஜம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஸாயிமுன். நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த காலத்தில் கெட்ட ரத்தத்தை ஊதி எடுப்பார்கள், ரத்தம் குத்தி எடுப்பது என்று சொல்வார்கள், ஹஜாமா என்று சொல்வார்கள். இன்றும் அது நடைபெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புடைய நிலையிலே அப்படி செய்திருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் ரத்தம் வெளியே வருகிறது, இதனால் நோன்பு முறியாது. ரத்தம் வெளியே வரும் பொழுது இதன் மூலம் நோன்பு முறியாது. அதனால பிளட் டெஸ்ட் தேவைப்படுது, நிர்பந்த நிலை பிளட் டெஸ்ட் கொடுத்தால் நல்லது. இது போன்ற காரியங்களை நோன்பு திறந்த பிறகு வைத்துக் கொள்வது, அதனால் பலகீனம் ஏற்படலாம், நோன்புக்கு பிரச்சனை ஆகலாம், தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் பிளட் டெஸ்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, இப்பொழுதே கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலை இருந்தால் பிளட் டெஸ்ட்டுக்காக பிளட் எடுப்பதனால நோன்பு முறியாது, அல்லது பிளட் டொனேட் பண்றதுனாலையும் நோன்பு முறியாது. ஆனால் அதனுடைய பின்னணியில் நோன்பாளிக்கு பலகீனம் இந்த அளவுக்கு ஏற்பட்டு நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு நிர்பந்த நிலை வரையிலும் போய் சேர்ந்து விடக்கூடாது. இது போக எதுவெல்லாம் உள்ளே செல்கிறதோ அதன் மூலமெல்லாம் நோன்பு முறித்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாலி பில் இஸ்தின்ஷாக் இல்லா அன் தகூன சாயிமன். உது செய்யும் பொழுது நாசிக்கு நன்றாக தண்ணீர் செலுத்துங்கள், நீங்கள் நோன்பாளியாக இருந்தாலே தவிர. நோன்பாளியாக இருந்தால் நாசிக்கு தண்ணீர் செலுத்தக்கூடாது அல்ல. நாசிக்கு வாய்க்கொப்ப குளிக்கும் பொழுது வாய்க்கொப்பளிக்கிறோம், அதே மாதிரி தூக்கத்தில் குளிப்பு கடமையாகி விடுகிறது. பகல் நேரத்திலும் கூட தூக்கத்தில் குளிப்பு கடமையாகிவிட்டால் கட்டாயம் குளித்தும் ஆக வேண்டும். நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது கட்டாயமும், அதன் மூலமாக குளிப்பு கடமையாவதினால் நோன்பு முறியாது. தூக்கத்திலே யதார்த்தமாக நடக்கிற காரியங்கள் நம்முடைய செயலின் மூலமாக நடப்பதல்ல, அதன் மூலமாக நோன்பு முறியாது. நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதனாலும் நோன்பு முறியாது, வாய்க்கொப்பளிப்பதனாலும் நோன்பு முறியாது. ஆனால் நாசிக்கு தண்ணீர் செலுத்தும் பொழுது நன்றாக மூக்கினுடைய கடைசி எலும்பு வரை ஏற்றி விடுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யாதீங்க.
ஏனென்றால் அது தவறி உள்ளே சென்றுவிடும். சென்று விட்டால் வாய் வழியாக மட்டுமல்ல, மூக்கு வழியாக தண்ணீர் சென்றாலும் நோன்பு முறியும். மூக்கு வழியாக மருந்து சென்றாலும் நோன்பு முறியும். மூக்குக்கு மருந்து போடக்கூடாது. அதே போன்று காதுக்கு மருந்து போடுவது, காதிலே எண்ணெய் ஊற்றுவது, இது மாதிரியான காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதிலேயும் நோன்பு முறியும். மூக்கின் வழியாகவோ அல்லது காதின் வழியாகவோ இதிலெல்லாம் உடலுடைய உள்பகுதி வரையிலும் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதனால இது மாதிரியான காரியங்களை விட்டும் நோன்பு வைத்த நிலையில் தவிர்த்து கொள்ள வேண்டும். வாமிட் வருகிறது. சில நபர்களுக்கு வாமிட் தானாக வருது, அவங்களாக எதுவும் செய்யலை. வாமிட் வர்ற அளவுக்கு சாப்பிட வேண்டிய தேவையும் இல்லை. ரமதான் வந்தாதான் அது அல்லாஹ்வுடைய கிருபையில ரமதான்ல, சஹர்ல, இஃப்தார்ல அதிகப்படியான உணவுகள். ரமதான்ல பசித்திருக்கிற நேரம் அதிகம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பசிச்சிருக்கிறோம். ஆனால் எப்போ நோன்பு திறப்போமோ சஹர் வரைக்கும் என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அவ்வளவு நோன்பு திறந்த உடனே 2 கொட்டை கஞ்சி குடிச்சிட்டாலே ஒரு வழி ஆகும். அதுக்கு பிறகு நாஷ்டா, அதுக்கு பிறகு சஹரு, அதுக்கு ஒரு ஏற்பாடு இருந்தால் பகலெல்லாம் சாப்பிடாம இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுக்க முடிஞ்ச வரை நல்லது. என்ன சாப்பிட்டாலும் 4 மணி நேரத்துக்கு பிறகு எல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி என்னத்தை சாப்பிட்டாலும் தூங்கி முழிச்சு எழுந்திரிச்சிட்டாரு, ஒரு 4 மணி நேரம் கழிச்சிட்டா வயிற்றுல ஒன்றும் இருக்காது, எல்லாம் எல்லாம் அப்படியே பஸ்பமாக போயிடும், ஜீரணமாய் ஒன்றும் இருக்க போகிறது. இது அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத்தும் கூட. உடம்புல கல்லீரல் இருக்குது சொல்லுவாங்க, 500க்கும் அதிகமான வேலைகளை செய்கிறது கல்லீரல், ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நோன்பு காலத்துல தான் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். நீங்க 1 கிராமை விட ஆக கம்மியானது எதையாவது வாயில போட்டா கூட கல்லீரல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது அதனுடைய இயல்பான தன்மை. அது அல்ல அப்படிப்பட்ட ஒரு கல்லீரல் உறுப்பை கொடுத்திருக்கிறான். கல்லீரல் மட்டும் பலகீனமாகிவிட்டால் மனுஷனை நிற்க கூட விடாது, மனிதனை முடக்கி போட்டுவிடும். அல்ல நமக்கு தெரிகிறதில்லை, உடம்புக்குள்ள ஒரு பெரிய ஃபேக்டரி நடந்துகிட்டு இருக்கு, தொழிற்சாலை. ஒரு கல்லீரல் 500 வகையான ரசாயன மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நோன்பின் மூலமாக அதற்கெல்லாம் ரெஸ்டை கொடுக்கிறான். உடல் மகளெல்லாம் பசிய ஒரு உணவு இல்லாமல் இருப்பதினால் நீண்ட நேரம் 12 மணி நேரம் 13 மணி நேரம் எதுவுமே சாப்பிட மாட்டோம், தண்ணி குடிக்க மாட்டோம், ஒரு புள்ளி கூட உள்ள போகாது. அப்படி ஒரு பழக்கத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா அதற்கு உடலுக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறான். நாம் ஆரோக்கியத்தை வேண்டி நோன்பு வைக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வேண்டித்தான் நோன்பு வைக்கிறோம். ஆனாலும் கூட அல்லாஹ் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறான். அதனால் வாமிட் வருது, யதார்த்தமாக தெரியாமல் வந்து விட்டது, அது தானாக வருகிறது. அது குறைவாக வந்தாலும் சரி அதிகமாக வந்தாலும் சரி நோன்பு முறியாது. மனிதக்கா அம்தன் வேண்டுமென்றே வாமிட் பண்ணா ஒருத்தர் கையை வாய்க்குள்ள போட்டு வாமிட் வேண்டுமென்றே எடுத்தால் நோன்பு முறிஞ்சது. வேண்டுமென்றே வாமிட் பண்ணக்கூடிய வேலையை யாரும் செய்ய போறதில்லை, செய்யவும் கூடாது. செய்தால் அப்படி செய்யும் பொழுது அதன் மூலமாக நோன்பு முறிந்து விடும். சில சமயங்களில் சில வியாதிகள், ஆஸ்துமா வியாதிகள் இருப்பவங்களுக்கு பகல்ல அவங்களால சாப்பிடாம இருக்க முடியும், ஆனால் இன்ஹீலர் உபயோகிக்காம இருக்க முடியாது.
இன்ஹேலர் உபயோகிக்கிற பழக்கம் ஆஸ்துமா வியாதிக்கு அது எப்பொழுதுமே யூஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட நோன்பு காலங்கள்லையும் பசித்திருந்தாலும் கூட நோன்பு வைத்தாலும் கூட அதை விட்டு தவிர்த்திருப்பது அவர்களுக்கு சிரமம். ஆனாலும் கூட இதன் மூலமாக நோன்பு முறியுமா? ஏனென்றால் இன்ஹேலரின் மூலமாக மருந்து உள்ள போகும், கொஞ்சமாவது உள்ள போகத்தான் செய்யும். அது நம்முடைய செயலின் மூலமாகவே போகும். அப்படி போகிறதுனால உள்ளே நம்முடைய செயலின் மூலமாக நமக்கு தெரியாமல் அல்ல, நாம விரும்பிய நம்முடைய செயலின் மூலமாகவே போகிறது என்பதனால் நோன்பு முறியத்தான் செய்யும் என்பார்கள் வல்லுநர்கள். இந்த காலத்தினுடைய பெரும்பாலான உலமாக்கள், புத்தகாக்கள் இதன் மூலமாக நோன்பு முறியும். இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அறவே முடியாது என்று சொன்னால் நோன்பை விட்டுவிட்டு வியாதி சுகமான பிறகு கதா செய்து கொள்ளலாம். அதுவே அறவே கதாவே செய்ய முடியாத நிலை இருந்தால் சிதியா கொடுத்துக் கொள்ளலாம். ஆனால் வேண்டுமென்றே நாம் மருந்தை உள்ளே தள்ளிவிட்டு நோன்பு முறியவில்லை என்று நினைத்துக் கொள்ள முடியாது. எனவே இதன் காரணமாகவெல்லாம் மருந்தாக இருந்தாலும் அதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஊசி போடுவது இதன் மூலமாகவெல்லாம் நோன்பு முறிய போவதில்லை, அது நரம்பின் மூலமாக உள்ளே செல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தனை நல்லா குளிச்சிருக்கிறாங்க, குளிர்ச்சிக்காகவே குளிச்சிருக்கிறாங்க. குளிப்பதின் மூலமாக உடம்புல தண்ணீருடைய தாக்கம் கண்டிப்பாக தெரியும். நல்ல வெக்கையில குளிச்சோன்னு சொன்னா அப்படியே உடம்பு இதமாயிரும், குளிர்ச்சியாக ஆயிரும். அதனால அது மூலமாக நரம்பு வழியாக ஏதாவது கொஞ்சம் உள்ளே செல்வதனால நோன்பு முறியாது. ஊசி போடுவதன் மூலமாக சத்து ஊசி போடுவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். போட்டாலும் நோன்பு முறியாது என்பது வேறு விஷயம். இது மாதிரியான காரியங்களை எல்லாம் மக்ரிபுக்கு பிறகு, நோன்பு திறந்த பிறகு வைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்று ஏராளமான சட்டங்கள் நோன்பை ஆரம்பத்திலிருந்து முடிக்கும் வரையிலும் நோன்பின் மூலமாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதை படிப்பதற்கு முயற்சிப்பதுதான், படித்து தெரிந்து கொள்வதுதான், இதை கேட்டு விளங்கிக் கொள்வதுதான் ரமதானுக்கான உண்மையான தயாரிப்பு. எனவே வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் ரமதானை வருக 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 என்று 1000 தடவை போட்டாலும் நம்முடைய ரமதான் அதன் மூலமாக வரவேற்றதாக நாம் ஆக முடியாது. அதே போன்று ரமதானுடைய கட்டாய கடமை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிமான வயதுக்கு வந்தவர்கள் மீது கட்டாயம் நோன்பு நோற்றாக வேண்டும். எனக்கு முடியாது, மற்றவங்க நோன்பு வைக்கட்டும் என்று சொல்லிவிட முடியாது. சாதாரணமான விஷயம் அல்ல அது. பகல் நேரத்திலே சாப்பிடுவதும் ரமதானுக்கு எதிரானது. நோன்பு வைக்காமல் இருப்பது ரமதானுடைய கடமையை புறந்தள்ளுவதாக அமையும். எனவே யாருக்கும் முடியாமல் போவதில்லை. நிர்பந்தமாக வியாதி, அப்படி ஒரு வியாதி டாக்டர்கள் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அதுவும் கூட நம்பிக்கையான, நம்பத்தகுந்த, நம்முடைய நோன்பின் நிலை அறிந்த, நோன்பினுடைய முக்கியத்துவம் அறிந்த மருத்துவர்களின் மூலமாக அதை தெரிந்து கொண்டு வேறு வழியே இல்லை என்றால் மார்க்கம் அனுமதிக்கிறது. ஐயாமம் மாதுதான் பவன் கான மீன்கும் மரீவன், யார் நோயாளியாக இருக்கிறார்களோ வேறு நாட்களில் கலா செய்து கொள்ளட்டும் என்று. முடியாத பட்சத்திலே வேறு நாட்களிலாவது கலா செய்துதான் ஆக வேண்டும். நோன்பை மட்டும் விட்டுவிட முடியாது. பரவாயில்லை, முடியலை, நம்ம விட்டுட்டேன். நோன்பு ரமதான் மாசத்துல நோன்பு வைக்கிறது லேசுங்க, கொஞ்சம் சிரமப்பட்டாவது. ஆனால் ரமதானுக்கு பிறகு கலா செய்யறது அவ்வளோ கஷ்டம்.
அதை எடுத்து பிடிச்சி கலா செய்வதுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியாது. ரமதான் என்பது ஒரு மாஹோல், ஒரு சூழல் அமைந்து விட்டது, நோன்பு வைப்பதற்கான ஒரு சூழல். அதனால் எந்த காரணம் கொண்டும் அதை தப்ப விடக்கூடாது. அதற்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, ஒரல் இஸ்லாம் வ கவாஇதுத்தீன் ஸலாசத்துன், இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள் மூன்று இருக்கிறது. ஃபமன் தரக்க மின்ஹுன்ன வாஹிதத்தன் ஃபஹுவ காஃபிருன், அந்த மூன்றுல ஏதாவது ஒன்றை விட்டாலும் அவன் காஃபிர் என்றார்கள். இது இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றிலே ஒன்று ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவது அஸ்ஸலா, மூன்றாவது அஸ்ஸௌம், ஸௌமு ரமதான், தொழுகை, கலிமா, அதே போன்று நோன்பு. இந்த மூன்றுல ஏதாவது ஒருத்தர் விட்டான்னு சொன்ன பஹுவ காஃபிருன், அவன் காஃபிர் என்றார்கள் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. ரமதானை வரவேற்கிறோம் என்றால் ரமதான் எதற்காக வருகிறது? நம்முடைய ஈமானை பரிசோதிப்பதற்காக வருகிறது. நாம் மூமினா முஸ்லிமா இல்லையா என்பதை பரிசோதிப்பதற்காக ரமதான் வருகிறது. நோன்பு வேண்டுமென்றே விட்டு விட்டாரா அவருக்கு வேறு விதமான ஒரு முத்திரையை குத்தி விட்டு ரமதான் சென்று போய்விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எதிர்வரக்கூடிய ரமதானை முழுமையாக அதனுடைய கடமையை பேணி நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. அதற்கான ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஏற்படுத்தி கொடுத்தருள்வானாக. ரமதானுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. புதன்கிழமை மாலை பிறை பார்க்க வேண்டும். பிறை தெரிந்தால் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை முதல் நோன்பாக இருக்கும். அல்லாஹ் யோஃபிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.